பலியாகவும் ஒப்பு கொடுத்தார். அவர் தேவனிடத்தில் கமிட்மெண்ட் வச்சாருங்க. என் பிள்ளைங்களுக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழணும், தேவனுடைய ராஜ்யம் கொடுக்கணும், அவர்கள் நரகத்துக்கு போகக்கூடாது, பாதாளத்திலே அவர்கள் அழுது புலம்பக்கூடாது என்று சொல்லி பலியானார். அவர் தேவ ஆட்டுக்குட்டியாக அநேகருடைய பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டிங்க. அவர் பாருங்க, பலியாக. ஏன் தேவன் பலியானார்? வேதம் சொல்லுகிறது லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனத்திலே, பாவ நிவர்த்திக்கென்று, ஆமென், பரிசுத்த ஸ்தலத்துக்குள் ரத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். பாவ நிவாரண பலியாக காளைகளையும், ஆமென், மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவ ராஜ்யத்திலே ரத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். அதான் பாவ நிவாரண பலி. பாவத்துக்கு ஒரு நிவாரணம், அதற்காக ஒரு ரத்தம். பாவத்தின் சம்பளம் மரணம். ஜீவனுக்கு ஈடாக இன்னொரு ஜீவன் கொடுக்க வேண்டும். நம்முடைய ஜீவன் பாவத்துக்குள் போயிடுச்சு. அதாவது நமக்கும் பரிசுத்தத்துக்கும் சம்பந்தம் இல்லைங்க. உளையான சேற்றில் வாழ்ந்தோங்க. அப்போ நம்மளுடைய ஜீவன் பாதாளத்துக்கு போகணும். ஆனால் குமாரன் என்ன பண்ணார்? இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ரத்தத்துல, பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா ஆடுகள் காளைகள் அவங்களுடைய திராணிக்கு தக்கதாக பலியிடுவார்கள். ரத்தம் சிந்தி தன் குடும்பத்தின் பாவத்தை போக்கும்படி பிரதான ஆசாரியர்கிட்ட போவார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து பலியானார். அவருடைய சொந்த ரத்தங்க பரிசுத்தலத்துல கொண்டு போகப்பட்டதுங்க. அப்போ வேதம் சொல்லுகிறது, நாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்றால் ரத்தம் பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு போகப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்காக தேவ சமூகத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆமென். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கல்வாரி சிலுவையிலே பிதாவே இவர்களே மன்னிங்கப்பா, என் பிள்ளைங்க அறியாமலே செஞ்சுட்டாங்க. ஒருவேளை குடும்பத்துல நமக்கு விரோதமாக எழும்பலாம், நாமே சில பேருக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் பெரிய ஆயுதம் என்ன தெரியுங்களா? மன்னிச்சிடுங்க. ஆமென். ஏன்னா நம்மெல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், நமக்காக தேவன் ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த பாவ பழிக்கு நம்ம உடன்படக்கூடாது, பிதாவுக்கு கோபப்படுத்தக்கூடாது. அப்போ நீங்க என்ன செய்யணும்? நமக்கு விரோதமா எழும்பு நம்ம மன்னித்து விட வேண்டும். நாம் மற்றவருக்கு விரோதமா எழும்புனா நம்ம மன்னிப்பு கேட்கணும். அடிக்கடிங்க பாருங்க, நான் சுத்தமாயிட்டேன், நான் பாவம் இல்லை, எனக்கு கரை இல்லை திரை இல்லை சொல்றதுக்கு ஏது வராது. ஏனென்றால் இந்த கரையான இந்த பாவமான உலகத்தை நான் தப்பித்து கொள்ள வேண்டும்.
ஓடணுங்க. ஹல்லேலூயா. ஒருத்தர் ஒரு சாட்சியாக சொன்னார், ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார், திடீர்னு அவர் விழுந்து விட்டார். ஏன் பரிசுத்தவான் சொன்னாரா, விழுந்து விட்டார் என்று அவர் கேள்விப்பட்டாராம். அப்ப அவர் சொன்னாராம், சின்ன கல்லு தடுக்கி விழ செய்தது, கர்த்தர் அவரை தூக்கி விட்டுடுவாரு. பார்த்து நீங்க பேசுறீங்க பாத்தீங்கன்னா, அவன் விழுந்தவன் ஓடினால விழுந்தான், நீ உட்காந்துட்டே பேசிட்டு இருக்கிறியே, அவனை குறித்து நீ பேசி பேசி உட்காந்துட்டு இருக்காத, நீ எழுந்து ஓடு அப்படின்னாராம். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில இடர் வருவதும் எழும்புவதும் எல்லாம் நம்மிடத்தில் இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, விழுவனை பார்த்து நீ நகைக்காதே. ஏனென்றால் ஒரு சின்ன கல்லு தான், ஒரு சின்ன பாவம் தாங்க நம்மளை தடுக்கி விழ விட்டுரும். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என் பிள்ளை, என் மகன், என் மகன் ஓடுறானே, ஓடும்பொழுது ஒரு சின்ன கல் வருவது சகஜம். அதை கண்டு மற்றவர் நகைப்பதோ, சாட்சி இழக்கும்படி பேசுவதோ, ஒருவேளை உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் அவர்களை நீங்கள் தோல்வி என்று காணப்படுவது போல் எண்ணினாலும் கர்த்தருடைய ரத்தம் உங்களுக்கு சாட்சியிடும். ஆமென். ஆதலால் ஓடியவர்கள் விழுந்தால் அதை குறித்து நாம் பேசக்கூடாது, அவர்களை மன்னிக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஆதலால் நீ உட்கார்ந்து மற்றவர்களை புறம் கூறி கொண்டிருப்பதை காட்டிலும் நீ எழுந்து ஓடு என்று பெரிய அந்த பரிசுத்தவான் சொன்னாரா. ஆதலால் ஏன் அப்படி சொன்னார்? இயேசுவின் ரத்தம் நம்மை எழுந்து நிற்க நிமிர ஓட செய்யும். ஹல்லேலூயா. அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். பாருங்க, இந்த வார்த்தையெல்லாம் நீங்க சிந்திக்கணுங்க. நம்ம ஒரு நாள் பரிசுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போய் குடும்பத்தோடு போய் பாட்டு பாடிக்கொண்டு வருவது நல்லது. அதை காட்டிலும் நீங்க ஒவ்வொரு நிமிஷங்க ஒரு சிந்தனை இருக்கணுங்க, நான் இயேசுவுக்காக வாழ போறேன். ஆமென். அவருக்காக நான் வாழ போறேன், ஏன்னா அவர் என்னோடு இருக்கிறார். இதெல்லாம் நீங்க உணரணுங்க, ஆவில உணரணுங்க, அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணுங்க. எங்கே ஆவியான உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ கிறிஸ்துவர்களுக்குள்ளே ஒரு ஆவியில எல்லாமே ஒரு ஆவிக்குரியதை நம்ம சிந்திக்க வேண்டும். மாமிசத்துல வெளிப்படும் போது சாத்தம் வந்துருவான். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, நித்திய ஆவினால் நமக்காக தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவுடைய ரத்தம் ஜீவனுள்ளது. ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரிந்து நீங்கள் என்ன பண்ணணும்? சுத்திகரிக்க வேண்டும். ஆமென். வாசிப்போம். நித்திய ஆவினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக, ஆமென், தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவுடைய ரத்தம். ஹல்லேலூயா.
தேவனுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவின் ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு, நம்முடைய தேவன் ஜீவிக்கிறவர். ஹல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவர். அவர் அந்தந்த நேரத்திலே வெளிப்படுகிற முறையை குறித்து கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்றால், ஜீவன தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? மனசாட்சியை, ஆமென், செத்த கிரியை விட்டு என்ன பண்ண, கழுவி சுத்திகரிக்கணும். ஹல்லேலூயா. ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சி, மனசாட்சி ரொம்ப முக்கியங்க. ஹல்லேலூயா. ஏனென்றால் எல்லாமே ஆவியில நடக்கிற விஷயங்கள், மாமிசத்துக்குரியது அல்ல. பார்க்கும் பொழுது நன்றாதான் இருப்போம். நான் ஒரு பரிசுத்தவான், நான் ஒரு பரிசுத்தவாட்டி, யாருக்கு நம்ம பற்றி தெரியாது என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய் ஆத்மாவே. ஆனால் உன்னுடைய மனசாட்சி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சுத்திகரிக்கும். ஆமென். ஆதலால் என் தேவ ஜனமே, நித்திய ஆவினால் நீங்கள் உணர வேண்டும். அவர் நித்திய ஆவினால் நிரந்தரமுள்ள தேவனை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே ஆவிலை களி கூற வேண்டும். அபிஷேக அந்நிய பாஷை பேசணுங்க. நல்ல பரிசுத்த ஆவிலை நிரம்பி நிரம்பி ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மா